வணக்கம் பிள்ளைகள், welcome to short notes. இந்த முறை ஓஎல் எக்ஸாம் எடுக்க போகிற ஆட்களுக்கு சைவநெறி பாடத்துக்கு கல்வி அமைச்சால எட்டு செயலட்டைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க அந்த செயலட்டையில் தந்திருக்கிற வினாக்களுக்கான விடைகளும் அதோட சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான விளக்கங்களையும் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த ஒவ்வொரு செயலட்டையும் முடியக்குள்ளேயும் உங்களுக்கு இதோட சம்பந்தப்பட்ட பாடங்களில் ஓரளவு விளக்கத்தை உங்களால் பெற்றிருக்க இயலும்ன்றதை என்னால் சொல்ல இயலும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்குறது தான். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன், அந்த லிங்க்கு கூடாக போயிட்டு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிற பேப்பர்ஸை டவுன்லோட் பண்ணி எடுங்க. ஒவ்வொரு பேப்பரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை மணித்தியாலத்துக்குரியதாக இருக்கும், நாற்பது கேள்விகள் இருக்கும். நீங்கள் எந்த புத்தகத்தையுமே பார்க்கக்கூடாது, யார்கிட்டையும் கேட்கவும் கூடாது, டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. சுயமாக உங்களால் அந்த கேள்வியை செய்ய முடியுமான்னு செஞ்சு பாருங்க. அப்படி விடையை எழுதிட்டு இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம செயலட்டை ஒன்றுக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி, கடவுளை பரம்பொருள் என குறிப்பிடுவதன் காரணம் யாது? இதுக்குரிய விட என்னன்னு சொன்னா, பரம் என்றா மேலான என்ற அர்த்தத்துல வரும், பொருள் என்றா பொருள் தான். ஆகவே பரம்பொருள் என்று சொன்னால் மேலான பொருள் என்ற அர்த்தத்துல வரும். இது அந்த கடவுள் என்ற பாடத்தோட சம்பந்தப்பட்டதா வருது. இந்த பாடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கடவுளுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பரம்பொருள் என்று சொல்லியிருப்பாங்க, கடவுள் என்று சொல்லியிருப்பாங்க, குணாதீதர் என்று சொல்லியிருப்பாங்க, ஆஹ் நிர்விகாரி என்று சொல்லியிருப்பாங்க. இப்படி நிறைய பேர் இருக்குது. கீழே கீழே வந்து கேள்வியிலேயும் வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து விடை இருக்கிறபடியா இந்த இடத்துல சொல்ல வேண்டியதில்லை, அப்படியே கேள்வியோடய பார்த்துட்டு போகலாம். இதுல இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா நிர்விகாரி. கடவுளை ஏன் நிர்விகாரி என்று சொல்றேன்னு சொன்னா எந்த ஒரு விகாரங்களுக்கும் உட்படாதவர், அதனால அவருக்கு நிர்விகாரி என்ற பேரும் இருக்குது. இப்ப ரெண்டாவது கேள்வியை பார்க்கலாம். கடவுளின் இரு நிலைகளும் எவை என்று கேட்டிருக்குது. கடவுளுக்கு இரண்டு நிலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஒன்று சொரூப நிலை, இன்னொன்று தடத்த நிலை. இதுல சொரூப நிலை என்றா இறைவன்ட சுயரூபம் என்று சொல்லுவாங்க, அதாவது குணங்குறிகளுக்கு அப்பாற்பட்ட நிலை என்று சொல்லி சொல்லுவாங்க. தடத்த நிலை என்று சொன்னா குணங்குறிகளோடு கூடிய நிலை என்று சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இறைவன் வந்து சுயரூபத்துல இருக்கிறபடியா நம்மளால வந்து இறைவனை அறிஞ்சு கொள்ளலாம் இருக்கும். அதனால நமக்கு அருள் புரியணும் என்றதுக்காக வந்து இறைவன் ஒரு படி இறங்கி வந்து தடத்த நிலையில வாரதாக சொல்லப்படுது. இந்த தடத்த நிலையில தான் இறைவன் எண் குணங்கள் ஐந்தொழில்களை செய்வார் என்று சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா குணாதீதர் என்பதன் பொருள் யாது? குணாதீதர் என்றா குணங்கள் யாவற்றையும் கடந்தவர் என்ற அர்த்தத்துல வரும். அடுத்த கேள்வி, இறைவனின் எண் குணங்கள் எவை என்று கேட்டிருக்குது. இதுக்கு வந்து முற்றுமுணர்தல், தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாகவே பாசங்களினின்று நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பமுடைமை, இவ்வளவும் வரும். ரைட். அடுத்தது கடவுள் என்பதன் பொருள் யாது என்று கேட்டிருக்குது. இந்த கடவுள் என்றதை கட சக உள் என்று பிரிக்க வேணும். இதுல கட என்று சொன்னா எல்லா உலகங்களையும் உயிர்களையும் கடந்தவர் என்றும், உள் என்று சொன்னா எல்லா உலகங்களுக்குள்ளும் உயிர்களுக்குள்ளும் இருப்பவர் என்றும் அர்த்தப்படுமா. ஆகவே கடவுள் என்று சொன்னா இது ரெண்டையும் சேர்த்து விட்டா சரி. எல்லா உலகங்களையும் உயிர்களையும் கடந்த அதே வேளை எல்லா உலகங்களின் உள்ளும் உயிர்களின் உள்ளும் இருப்பவர். அதாவது வெளியிலையும் இருப்பாரு உள்ளேயும் இருப்பார் என்றபடியாத்தான் அவருக்கு கடவுள் என்ற பெயர் இருக்கிறதாக சொல்லப்படுது. அடுத்த கேள்வியை பார்க்கலாம். சமய தத்துவ நூல்களில் காணப்படும் மூன்று பிரமாணங்களும் எவை என்று சொல்லி கேட்டிருக்குது. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கடவுள் உண்மையை நிரூபிப்பதற்காக பிரதானமாக பயன்படுத்தப்படுகின்ற வழிமுறைகளை வந்து பிராமணங்கள் என்று சொல்லி சொல்றாங்க. இந்த பிராமணங்கள் வந்து பிரத்யட்சம், அனுமானம், ஆப்த வாக்கியம் என்று மூன்று வகைப்படும். இதுல பிரத்யட்சம் என்றா என்னடா பிள்ளைகள், பொறிகள் வாயிலாக பெறும் அறிவு. அதாவது நம்ம ஐம்பொறிகள் இருக்குதானே, அது வாயிலாக, அதாவது கண்ணால காண்பது, காதால கேட்பது, இறைவனை பற்றி இப்படி நம்ம பெற்றுக்கொள்ற அறிவை வந்து சொல்றது பிரத்யட்சம் என்று சொல்லி. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஆப்த வாக்கியம். இந்த ஆப்த வாக்கியம் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஞானிகள் தாம் கண்டுணர்ந்த உண்மைகளாக கூறியுள்ள விடயங்கள் வந்து ஆப்த வாக்கியம் என்று சொல்லி சொல்லப்படும். இந்த ஆப்த வாக்கியத்துக்கு இன்னொரு பேர் உண்மை வாக்கியங்கள் என்று சொல்லியும் சொல்லுவாங்க. அடுத்தது அனுமானம். இந்த அனுமானம் என்றா என்னன்னு சொன்னால், அனுமானங்களை வைத்துக் கொண்டு இறைவன் இருக்கிறான் என்று நிறுவுறது தானாம் அனுமானங்கள் என்று சொல்லி சொல்லுவாங்களாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த சந்திரமுகி படத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, பேய் வாரத்துக்கான அறிகுறிகள் என்ன என்று கேட்டா சொல்லுவாங்க, காத்தடிக்கணும், கொலுசு சத்தம் கேட்கும், நாய் உளையிடும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. இப்படியெல்லாம் நடந்ததுண்டா பேய் வரும் என்ற மாதிரி இப்ப கடவுளுக்கும் வந்து சில இதுகளை சொல்லுவாங்க, சில அனுமானங்களை வச்சுக்கொண்டு இப்படி இப்படி எல்லாம் இருக்குது, இதுக்கு காரணம் வந்து கடவுள், ஆகவே கடவுள் இருக்கிறாருன்னு நிறுவுறது. இதை இன்னொரு வகையில விளங்கப்படுத்தணும்னு சொன்னா, இந்த எந்திரன் படத்துல அந்த ரோபோட் சொல்லும் தண்ட கடவுள் வந்து டாக்டர் வசீகரன் என்று சொல்லி சொல்லும். ஏனென்றா தன்னை உருவாக்குனது யாரு? வசீகரன். அதே மாதிரி தான் செயற்கை பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து உருவாக்குனதுக்கு என்று சொல்லி ஒரு ஒரு ஆட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தான் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்தை படைச்சதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும், அதுதான் கடவுள் என்று சொல்லி நிறுவுறாங்க. அதாவது அனுமானங்களை வச்சு கொண்டு நிறுவுறது, கடவுள் உண்மையை நிறுவுறது தான் இந்த அனுமானம் என்று சொல்லி சொல்லப்படும். இப்ப நான் சில விஷயங்களை விளங்கப்படுத்தக்குள்ள சில வேற வேற இந்த சினிமா டயலாக்குகள் இதுகளெல்லாம் நான் சொல்லுவேன். அப்ப நீங்க சினிமா டயலாக்கை ஞாபகம் வச்சுட்டு பாடத்தை மறந்துடாதீங்க. ஒரு ஞாபகத்துக்காக சொல்றது. சினிமா டயலாக் ஞாபகம் வந்தோடனே உடனே இந்த இது வந்துடணும். அடுத்த கேள்வி என்னண்டா, இறைவன் ஆன்மாக்கள் உய்வடையும் பொருட்டு எவற்றை படைக்கின்றார் என்று சொன்னா தனு கரண புவன போகங்களை படைக்கிறார். அடுத்த கேள்வி, ஆசாரத்தின் இரு வகைகளையும் குறிப்பிடுக என்று கேட்டிருக்குது. இந்த ஆசாரம் என்றா புள்ளியில் ஒழுக்கம் என்ற அர்த்தத்துல வரும். ஆசாரம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று அக ஆசாரம், இன்னொன்று புற ஆசாரம். அக ஆசாரம் என்று சொன்னா நம்மளோட மனசோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதாவது மனதிலே இறைபக்தியோடு வாழ்தல், மனதிலே குற்றமான எண்ணங்களுக்கு இடம் கொடாது நல்ல சிந்தனையோடும் நல்ல பண்புகளோடும் நல்ல நடத்தையோடும் வாழ்தல், இப்படியான விஷயங்களை அக ஆசாரத்துக்குள்ள சேர்ப்பாங்க. அதே மாதிரி புற ஆசாரம் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா உடலோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதாவது உடம்பை தூய்மையாக வைத்திருத்தல், வீட்டையும் சூழலையும் தூய்மையாக வைத்திருத்தல், சுத்தமான உணவை அருந்துதல், விதிப்படி பூசை செய்தல், இப்படியான விஷயங்கள் எல்லாம் புற ஆசாரத்துக்குள்ள வரும் என்று சொல்லி சொல்றாங்க. அடுத்த கேள்விக்குள்ள போகலாம். சுவாமி விபுலானந்தர் கூறிய இறைவன் உவக்கும் இன்மலர்கள் மூன்றும் எவை? இதை வந்து இன்னொரு விதத்திலையும் கேட்கலாம். ஈசன் உவக்கும் இன்மலர்கள் எவை என்று கேட்டாலும் இதே விஷயம்தான். இதுல பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ என்று விபுலானந்தர் பாட்டு ஒன்று படிச்சிருக்காரு.
அதுலதான் ஈசனுவக்கும் இன்மலர்கள் பற்றிய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதுல அந்த மூன்றும் என்னென்னண்டா, உள்ளக்கமலம், கூப்பியகை காந்தல், நாட்டவெளி நெய்தல். அடுத்த பத்தாவது கேள்வியை பாருங்க. கலைகளின் அதிதேவதை யார்? யார் அதிதேவதை? நம்ம யாருக்கு வாணி விழா எடுக்கிற நம்ம சரஸ்வதி. ஆகவே அவதான் இந்த கலைகளின் அதிதேவதையாக இருப்பாங்க. இவ ஆய கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி என்று சொல்லியும் சொல்லுவாங்க. அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால், கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாகர் எனின் என்பதன் பொருள் யாது? இதுன்ற சுருக்கமான பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இறை உணர்வை ஏற்படுத்தாத கல்வியால் எந்த பயனும் இல்லை. இதுன்ற நேரடி பொருள் பார்த்தீங்கன்னா, தூய அறிவு வடிவமான இறைவனின் திருவடிகளை தொழாதவர் என்றால் அவர் கற்ற கல்வியினால் பயன் என்ன? எதுவும் இல்லை. அப்ப அதே விஷயம்தான், க இறை உணர்வை ஏற்படுத்தாத கல்வியால் எந்த பயனும் இல்லை. அடுத்த கேள்வி, ஒப்புரவு என்றால் என்ன? ஒப்புரவு என்றா மற்றவர் மேல் அன்பு பாராட்டி அரவணைத்து அவர்களுக்கு உதவி செய்து வாழ்தல் ஒப்புரவு எனப்படும். இந்த ஒப்புரவு செய்கிறாக்களை ஒப்புரவாளன் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஒப்புரவாளன்கள் வந்து இருக்கிறது ஒரு இடத்துல எப்படி பயன் தரும்ன்றதை திருவள்ளுவர் தன் திருக்குறள்ல நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அதுக்கு ரெண்டு உதாரணத்தை சொல்றேன்னு சொன்னா, ஒரு பயன் மரம் நடுவூர்ல பழுத்து நிக்கிற மாதிரி தான் இந்த ஒப்புரவுரையாக்கள் இருக்கிறது என்றதை ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் என்ற குறளின் மூலம் சொல்லிக்காரு. அதே மாதிரி மருத்துவ குணம் நிறைந்த மரம் ஒன்றின் வேர் முதல் தளிர் பூ பழம் விதை இப்படி ஒரு மரத்திட்ட இருக்கிற எல்லாமே நமக்கு உதவுற மாதிரி தான் ஒரு ஒப்புரவாளன்கிட்ட இருக்கிற பணமும் என்று சொல்லி சொல்லியிருக்காரு. இதை வந்து எந்த குறள்ல சொல்லியிருக்காருண்டா, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் என்ற குறள்ல சொல்லியிருக்காரு. இப்படி நிறைய குறள்ல வந்து இந்த ஒப்புரவு பற்றி சொல்லியிருக்காரு. தரம் பதினோராம் ஆண்டு பாட புத்தகத்துல பதினஞ்சாவது பக்கத்தை பிரட்டி பாத்தீங்கன்னு சொன்னா தெரிந்து கொள்ளலாம். அடுத்த கேள்வி, சைவ சமயம் கூறும் மனித விழுமியங்கள் மூன்று தருக. இதுல நம்ம விழுமியம் என்றா என்னன்னு முதலாவது பார்க்க வேணும். விழுமியம் என்றால் மேலான பண்பு என்று பொருள்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இப்படி சொல்லப்படுகின்ற இந்த விழுமியங்கள் வந்து அன்புடைமை, வாய்மை, பணிவுடைமை, அடக்கமுடைமை, செய்நன்றி மறவாமை இப்படியான விஷயங்கள் தான் விழுமியங்கள். இத அக ஆசாரங்கள் என்று சொல்லி மதிக்கிறதாக சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, தியானத்தின் இரு வகைகளும் அவை. முதலாவது தியானம் என்றா நம்ம என்னன்னு தெரிஞ்சு கொள்ளணும். தியானம் செய்தலண்டா என்ன சொல்றாங்கண்டா, தியானித்தல் என்பது சிந்தித்தலாகும் என்று சொல்லி சொல்றாங்க. இந்த தியானம் இரண்டு வகைப்படும். ஒன்று ஆன்ம தியானம், இன்னொன்று சிவ தியானம். ஆன்ம தியானம் என்று சொன்னா நம்மை பற்றி சிந்தித்தல். அதாவது நம்ம போறது சரியான வழியா, நம்ம செய்யற விஷயங்கள் சரியா தப்பா, சில நேரம் தப்பு செஞ்சோம்னா நம்ம ஏன் இந்த தப்பு செஞ்சோம், நம்ம இந்த தவறுல இருந்து எப்படி நல்லபடி விலகி வாழலாம், இப்படி எல்லாம் தியானிப்பது ஆன்ம தியானம், நம்மை பற்றி தியானிப்பது. சிவ தியானம் என்று சொன்னா கடவுளை பற்றியும் கடவுளோட பெருமைகளை பற்றியும் கடவுளை மீது காட்டுகின்ற அந்த அருள் பற்றியும் அந்த கருணை பற்றியும் சிந்திக்கிறது சிவ தியானம். அதாவது ஆன்ம தியானம் என்று சொன்னா நம்மை பற்றி சிந்திக்கிறது, சிவ தியானம் என்று சொன்னா கடவுளை பற்றி சிந்திக்கிறது. அடுத்த கேள்வியை பாத்தீங்கன்னா, வாய்மை எனப்படுவது யாது என்று சொல்லி கேட்டிருக்காங்க. வாய்மை என்றா உண்மை பேசுதல். இந்த உண்மை பேசுதல் பற்றி திருவள்ளுவர் சொல்லக்குள்ள என்ன சொல்றாருன்னு சொன்னா, யாருக்கும் எவ்வகையிலும் தீமை பயக்காதவற்றை பேசுதலே வாய்மை என்று குறிப்பிடுகிறார். யாரு? திருவள்ளுவர். அத்தோட இந்த இடத்துல ரெண்டு பேரை பற்றியும் சொல்லிட்டு போகணும். இந்த வாய்மைக்கு வந்து பேர் போன ஒருத்தராக வந்து புராதன காலத்துல அரிச்சந்திரன் போற்றப்படுகின்றார். இவர் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பம் வந்தாலும் வாய்மையை தவறினதே இல்லை என்றதுனால போற்றப்படுகின்றார். அதே மாதிரி வாய்மை தவறாம நடந்த ஒருவராக நவீன அரிச்சந்திரனாக போற்றப்படுகின்ற ஒருவர் தான் மகாத்மா காந்தி. இதையும் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்த கேள்வி, அருள் என்பது யாது? அருள் என்றா அன்பின் முதிர்ச்சி. இந்த அன்பு தொடர்பான கூற்றுக்கள்ல அன்பும் சிவமும் இரண்டென்பார் என்று வந்து திருமூலர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அன்போடு இயைந்த வழக்கென்ப என்று திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சில நேரம் எங்க வருமெண்டா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வரும். ஒரு கூற்றை போட்டுத்து இந்த கூற்று வந்து யாரால் கூறப்பட்டது என்று வரலாம், இல்லைண்டா எந்த நூலில் கூறப்பட்டுள்ளது என்று வரலாம். அதையும் ஒருக்கா பார்க்க வேணும். திருமந்திரத்தை எழுதினவர் திருமூலர், திருக்குறள் எழுதினவர் திருவள்ளுவர். அடுத்த கேள்வி, உயர்ந்த தவம் என பாரதியார் எதனை குறிப்பிடுகின்றார்? பாரதியார் வந்து உயர்ந்த தவம் என்று சொல்றது அன்பு செய்தலை சொல்றாரு. இந்த அன்பு செய்தல் வந்து தவம் செய்தலுக்கு நிகரானதாக பார்க்கப்படுது. இவர் இத செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே என்று தொடங்குகின்ற பாடல்ல சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, உண்மை தொடர்பாக வேதமும் உபநிடதமும் கூறும் மகா வாக்கியங்கள் அவை. வேதம் என்ன சொல்லுதுண்டா சத்தியமேவ ஜெயதே, அதாவது சத்தியம் ஒன்றே வெல்லும் என்ற அர்த்தத்துல சொல்லுது. ஆகமம் என்ன சொல்லுதுண்டா சத்தியம் வத, அதாவது உண்மை பேசு என்று சொல்லி சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, உலகத்தின் கொடிய துன்பம் எது? பசி துன்பம். அடுத்த கேள்வி, ஆப்த வாக்கியம் என்றால் என்ன? ஏற்கனவே நம்ம இதை பற்றி பார்த்தாச்சுது, உண்மை வாக்கியங்கள். அடுத்த கேள்வி, இந்த சரீரம் நமக்கு கிடைத்தது கடவுளை வணங்கி முக்தி இன்பம் பெறும் பொருட்டேயாம் என கூறியவர் யார்? ஆறுமுக நாவலர். இதே ஆறுமுக நாவலர் விரதத்தை பத்தியும் ஒரு கூற்று சொல்லியிருக்காரு. மனம் பொறிவழி போகாது நிற்றற் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் எனும் மூன்றினாலும் விதிப்படி இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல் விரதமாகும் என்றும் சொல்லியிருக்காரு. ரெண்டையும் ஞாபகத்தோட வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது, அறநெறி பாடசாலைகள் அமைக்கப்பட்டதன் நோக்கம் யாது? என்ன நோக்கம் என்று சொன்னா ஆலயத்துடன் சேர்ந்து சமயத்தையும் ஒழுக்கத்தையும் வளர்ப்பதற்காக. நம்மளோட வாழ்க்கையில ஒழுக்கம் என்றது மிக முக்கியமானது. அதே மாதிரி சமயமும் முக்கியமானது. எல்லா சமயத்திலையுமே நல்ல கருத்துக்கள் நிறையவே சொல்லப்பட்டிருக்கும். அந்த நல்ல கருத்துக்களை கடைபிடிச்சு ஒழுகிறதுக்கான ஒரு நெறிதான் சமயமே தவிர வச்சு சண்டை பிடிக்கிறதுக்கானது இல்லை. அதை எல்லாருமே புரிஞ்சு கொண்டோம்னு சொன்னா இந்த சமயம் சார்பான எந்த ஒரு சிக்கலும் வராது. அடுத்த கேள்வி, ஈகை என்றால் என்ன? ஈகை என்றால் தம்மை விட பொருளாதாரத்தில் தாழ்ந்த நிலையில் இருப்போருக்கு கொடுத்தல் ஈகை எனப்படும். இப்ப அடுத்த கேள்வி, ஒப்புரவு எனும் செயற்பாட்டின் மூலம் செய்யப்படும் செயல்கள் எவை? என்னென்ன செயல் என்று பாத்தீங்கன்னா, பொருளாதார வளம் உள்ள ஒருவன் சமுதாய நன்மை கருதி கோயில்கள், குளங்கள், நூலகங்கள், அநாதை இல்லங்கள், ஆதுரர் சாலைகள், மருத்துவ சாலைகளை அமைத்ததான் இதுக்குரிய விடையாக வரும். அடுத்த கேள்வி, வாய்மைக்கு இலக்கணமாக வாழ்ந்த இருவரும் யாவர்? இதுக்குரிய விடையை ஏற்கனவே சொல்லியாச்சுது. ஒன்று அரிச்சந்திரன், இன்னொன்று நவீன அரிச்சந்திரனாக போற்றப்படும் மகாத்மா காந்தி. அடுத்த கேள்வி, சைவத்தின் மேலான லட்சியம் எது? மேலான லட்சியம் என்னன்னு பார்த்தா வீடு பேறு, அதாவது முக்தி அடைதல் தான் சைவ சமயத்தின் பிரதான லட்சியம். அடுத்த கேள்வி, அட்ட புஷ்பங்களும் எவை? நம்ம சாதாரணமா அன்றாட வாழ்க்கையில பாக்குற மலர்களை சொல்றல்ல, சமயத்தோட சம்பந்தப்படுத்தி கேட்கக்குள்ள கொல்லாமை, ஐம்பொறியடக்கம், பொறுமை, இரக்கம், அறிவு, உண்மை, தவம், அன்பு இவ்வளத்தையும் அட்ட புஷ்பங்கள் என்று சொல்லி சொல்றாங்க. அடுத்த கேள்வி, இறைவனின் ஐந்தொழில்களை எவ்வாறு அழைப்பர்? பஞ்சகிருத்தியங்கள் என்று சொல்லி அழைக்கிறாங்க. இந்த ஐந்தொழில்களையும் இறைவன் தந்த வரம்பில் ஆற்றலுடைமை என்கின்ற எண் குணத்தால தான் செய்கிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த பஞ்சகிருத்தியங்களுக்கும் வந்து வடமொழி பெயர்கள் இருக்குது. என்னென்னு பார்ப்போம். முதலாவது சிருஷ்டி. சிருஷ்டி என்றால் படைத்தல். அதாவது ஆன்மாக்களுக்காக தனு, கரணம், புவனம், போகம் என்பவற்றை உருவாக்குதல் தான் படைத்தல் எனப்படும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா திதி என்று சொல்லுவாங்க. இது காத்தலை குறிக்கும். காத்தல் என்றா படைக்கப்பட்டவை இருக்க வேண்டிய காலம் வரையும் அவற்றை காப்பது காத்தல் எனப்படும். மூன்றாவது சங்காரம். சங்காரம் என்றால் அழித்தல் என்ற பொருள்படும். அழித்தல் என்றா அக்காலம் முடிய அவற்றை அழிப்பது அழித்தலாகும். அடுத்தது துரோபவம். துரோபவம் என்றா மறைத்தல். மறைத்தல் என்றா ஆன்மாக்களை பீடித்துள்ள மலத்தின் வீரியத்தை தடுத்தல் மறைத்தலாகும். அடுத்தது அனுக்கிரகம், அருளல். ஆன்மாக்களை மலபந்தத்திலிருந்து முற்றாக நீக்கி அவற்றுக்கு பேரின்பத்தை கொடுத்தல் அருளல் ஆகும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த வட சொற்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிருஷ்டி, திதி, சங்காரம், துரோபவம், அனுக்கிரகம். நான் ஏன் இந்த விளக்கத்தையும் சொன்னது என்று சொன்னால் இப்படியும் கேள்வி வரும். ஆன்மாக்களை பீடித்துள்ள மலத்தின் வீரியத்தை தடுத்தல் பின்வருவனவற்றுள் எது என்று நாலு வந்ததுண்டா அதுக்குரிய விடை என்ன கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா சத் சித் ஆனந்தம் எனும் மூன்று இயல்புகளை தொகுத்து கூறுவதால் இறைவன் பெறும் பெயர் யாது? விட சச்சிதானந்த ரூபி. உள்பொருள் ஒன்றே அறிந்தவர் அதனை பலவாறு என்று கூறுவது எது? வேதம். இதன் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கடவுள் ஒருவரே என்ற அர்த்தத்தை குறிக்கும்.
அடுத்த கேள்வி, உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் என்று கூறும் நூல் எது? திருவாசகம். அடுத்த கேள்வி, யாரை கண்டு இறைவன் சிரிப்பான் என்று திருமந்திரம் கூறுகின்றது? இப்படி வராது கேள்வி. ஏனென்று சொன்னா இந்த விஷயம் இடம்பெற்றிருக்கிறது நாவுக்கரசர் பாடிய மாசில் வீணையும் என்று தொடங்குகின்ற பதிகத்தின் ஒன்பதாவது பாடலான
நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் என்று தொடங்குகின்ற பாடல். இந்த பாடல்ல அவர் என்ன சொல்லியிருப்பாருண்டா, அன்பும் நீதியும் ஒழுக்கமும் உடையவர்களின் உள்ளத்தில் இறைவன் விரும்பி உரைகின்றான். மாறாக தீய எண்ணங்களும் தீய நடத்தைகளும் உள்ளவர்களின் வழிபாட்டை இறைவன் ஏற்பதில்லை. அவர்களது பூசையை பார்த்து இறைவன் வெட்கத்தோடு சிரிப்பான் என்று கூறுகின்றார். இப்படி கேள்வி வந்து மாறி வந்திருக்கணும். எனது யாரை கண்டு இறைவன் சிரிப்பான் என்று நாவுக்கரசர் கூறுகின்றார் என்று சொல்லி வந்திருக்கணும். அதுக்கு விட வந்து எப்படி வரும்? தீய எண்ணங்களும் தீய நடத்தைகளும் உள்ளவர்களின் வழிபாட்டை பார்த்து இறைவன் சிரிப்பான் என்று சொல்லி வரும். அடுத்த கேள்வி கேட்டிருக்குது, அட்டாங்க யோகங்களும் எவை என்று சொல்லி கேட்டிருக்குது. என்னென்னடா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதுல கேள்வி இப்படியும் வரும், அட்டாங்க யோகங்களில் முதலிரண்டும் எவை என்று சொல்லி வரும். ஏனென்றா புத்தகத்துல முதலிரண்டும் முதன்மைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்குது. இப்ப அடுத்த கேள்வி அதோட சம்பந்தப்பட்ட கேள்விதான், நியமம் என்றால் என்ன? நியமம் என்றா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தவம், தூய்மை, தத்துவ நூல்களை கற்று விளங்குதல், மன திருப்தி, தெய்வ சிந்தனை என்பன அமையப்பெறுதல். அடுத்த கேள்வி என்னண்டா, இயமத்தில் அடங்குபவை எவை? கொல்லாமை, களவு செய்யாமை, வாய்மை, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமை, ஐம்பொறி அடக்கம். இந்த அட்டாங்க யோகங்கள் பயிற்சி செய்கிறவங்களுக்கு இந்த முதல் இரண்டையுமே பின்பற்ற முடியலண்டா அங்கால மற்றதுகளை வந்து செய்யலாம போயிரும் என்று சொல்லப்படுது. அடுத்த கேள்வி, படமாட கோயில் பகவத்கு ஒன்று ஈயில் என்ற பாடல் இடம்பெறும் நூல் எது? என்ன நூல் என்று சொன்னால் திருமந்திரம். அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இறைவனுக்கு செய்யும் சேவை மக்களுக்கு போய் சேர்வதில்லை, ஆனால் மக்களுக்கு செய்யும் சேவை இறைவனாலும் விரும்பி ஏற்கப்படுகின்றது என்று சொல்லி சொல்லப்படுது. கேட்ட கேள்வி என்ன? நூல் திருமந்திரம். அடுத்த முப்பத்தி எட்டாவது கேள்வி, இறைவன் நாதரூபமாக காணப்படும் மூர்த்தம் இது? நடராஜர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அதிகாலையில் நித்திரை விட்டெழும் பொழுது யாது கூற வேண்டும்? சிவ சிவ என்று சொல்லி சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுது. அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா, அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என கூறியவர் யார்? திருமூலர். அவருடைய திருமந்திரம் என்ற நூல்ல சொல்லி இருக்கார். இவ்வளவுதான் கேள்வி. இதுல நாற்பது கேள்வி இருக்குது. இதுல குறிப்பிட்ட விஷயங்களுக்கான விளக்கங்களை சுருக்கமா தந்திருப்பேன். இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புறேன். இது எந்த அளவுல பயனுடையதா இருந்து என்று சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன், நான் பேப்பர் எடுத்து ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் விடையை எழுதி பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லி, நீங்கள் சுயமாக எழுதினதுல எத்தனை மார்க்ஸ், நாற்பதுக்கு எத்தனைன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சு கொள்கிறேன். தொடர்ந்தும் இன்னொரு செயலட்டையில் சந்திக்கலாம். நன்றி.